ஒவ்வொரு பூத்தில் உள்ள பிஎல்ஏ டூ பிஎல்ஏ பாக பொறுப்பாளர்லாம் முதல் தேர்தல் பணி என்னன்னா வாக்காளர் பட்டியலை நீங்க இறங்கி வீடு வீடா போய் சரி பார்க்கணும். இந்த வருங்காலங்களில் விழிப்புணர்வோடு இருந்து வருகிற தேர்தலில் நம்மளுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு தியாகராய நகர் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும்.
நம்முடைய வேலை எப்படி வெற்றி பெற வேண்டும்? ஒரு பாகத்திலே பாக பொறுப்பாளர் ஆயிரம் ஓட்டுகள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதிலே நாம் எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற்ற என்ற உணர்வோடு செயல்பட வேண்டும். காரணம் என்னென்று சொன்னால், இப்பொழுது நடக்கின்ற தேர்தல் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றிலே இடம்பெறப் போகின்ற தேர்தல். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
பொதுவாகவே தியாகராய நகரை நான் நன்றாக அறிவேன். நம்முடைய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு சிறிய அளவிலான பரிசும் ஒரு இனிப்பும் மதிய உணவும் தந்து மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார். ஏதோ தியாகராய நகரும் மயிலாப்பூரும் வெற்றி பெறுவது கடினம் என்கின்ற வகையில் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நிச்சயம் அதுவெல்லாம் இல்லை. அது உங்கள் மனதில் இருந்தாலும் எதிரில் இருப்பவருடைய மனதில் இருந்தாலும் அதை அறவே நீக்கிக் கொள்ள வேண்டும். தியாகராய நகரை பொறுத்தவரை எப்போதோ அது வெற்றி படிக்கட்டில் ஏறத் தொடங்கி தொடர் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த அரங்கத்தில் எல்லா ஜாதி இருக்கு, எல்லா மதமும் இருக்கு, வெவ்வேறு உடை போட்டிருக்கோம், வெவ்வேறு வேட்டி போட்டிருக்கோம். ஆனால் எல்லோரும் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த அரங்கம் அமைதியாக இருக்கிறது. இல்லைன்னா அமைதி இருக்காது. இந்த அரசியல் சட்டத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய துடிப்பு நிறைவேற வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நினைக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரே தலைவர் இந்தியாவில் நம்முடைய தலைவர் விட்டால் வேறு யாரும் கிடையாது. ஒருவோடு ஒருவரோடு சுமூகமாக, ஆங்கிலத்தில் சொன்னால் ஈகோ இருக்கக்கூடாது, நான் பெரியாளா நீ பெரியாளா, அப்படி இல்லாமல் பரஸ்பர உணர்வோடு இந்த தலைவனை மீண்டும் முதலமைச்சராக மட்டுமல்ல இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலைவனாக நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற உத்தரவை பெறுவோம் என்று சொல்லி, உறுதியை எடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.